வணக்கம் நண்பர்களே, நீங்கள் யூடியூபில் வீடியோக்கள் அப்லோடு செய்யும் போது சில முக்கியமான விஷயங்களை செய்யாமல் நேரத்தை வீணடிக்கிறீர்களா? நீங்கள் உங்களுடைய வீடியோக்கள் அதிகம் பார்க்கப்பட வேண்டும், அதிகமான வியூஸ், சப்ஸ்கிரைப் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? ஆனால் பலர் சொல்வது போல் பதினைந்து அல்லது இருபது விஷயங்களைச் செய்தால் மட்டும் உங்கள் வீடியோ வளராது. இன்றைக்கு நான் உங்களுக்கு பத்து ஆண்டுகளாக யூடியூபில் இருந்த அனுபவத்தால் உண்மையை சொல்கிறேன். பழைய தொழில்நுட்பங்களை இன்னும் பலரும் பின்பற்றி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் புதிய சில முக்கியமான விஷயங்களைப் பற்றி சொல்லப் போகிறேன். இதைப் பற்றிய முழு தகவலைப் பெற தயாரா? முதலில் நாம் தலைப்பை எப்படி சரியாக எழுதுவது என்பதை பற்றி பார்க்கலாம். நண்பர்களே, யூடியூபில் ஒரு வீடியோ வெற்றி பெற வேண்டுமென்றால் முக்கியமானது டைட்டில் தாங்க. உங்கள் டைட்டில்ல நீங்கள் எந்த விஷயத்தை சொல்லப் போகிறீர்களோ அதைப் பற்றிய முக்கியமான ஒரு கீவேர்ட் வார்த்தையை சேர்க்க வேண்டும். மற்றவர்களுடைய ஆர்வத்தை தூண்டுமாறு டைட்டில் இருக்க வேண்டும். யூடியூப் டைட்டில் என்பது உங்கள் வீடியோவின் முதல் ஸ்டெப். ஒரு சிறந்த டைட்டில் என்பது அதிக கிளிக் த்ரோ ரேட் C T R பெற உதவுகிறது. ஒரு டைட்டில் சரியா எழுதணும்னா முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயங்களை பார்க்கலாம். டைட்டில் சுருக்கமாகவும் புரிந்து கொள்ள எளிதாகவும் இருக்க வேண்டும். மிக நீளமாக இருந்தால் யூடியூப் அல்காரிதம் குழம்பிவிடும். உங்கள் வீடியோ எதைப் பற்றி முக்கியமாக பேசுகிறது என்ற கீவேர்டை சேர்க்க வேண்டும். யூடியூப் அல்காரிதம் அந்த கீவேர்டைதான் ஸ்கேன் செய்யும். கீவேர்ட் இல்லை என்றால் உங்கள் வீடியோ பார்வையாளர்களுக்கு போகாது. பார்வையாளர்களை கிளிக் செய்ய தூண்டும் வாக்கியம் சேர்க்கவும். ரகசியத்தை தெரிந்து கொள்ளுங்கள், நிரூபிக்கப்பட்ட விஷயங்கள் போன்ற வாக்கியத்தை சேருங்கள். ஒரு கதைக்கு பெயர் கொடுப்பது போல டைட்டில் இருக்க வேண்டும். டைட்டிலை படிக்கும்போதே நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிய வேண்டும். ஐந்து விளக்கங்கள், ஏழு டிப்ஸ், நான்கு ஸ்டெப்புகளில் தெரிந்து கொள்ளலாம். இப்படி நம்பர் மற்றும் வருடத்தை டைட்டிலில் சேர்த்துக் கொள்ளலாம். உதாரணத்திற்கு சக்தி வாய்ந்த மூன்று டிப்ஸ்கள் உங்கள் பார்வையாளர்களை அதிகப்படுத்தும். பலர் டிஸ்கிரிப்ஷனை முக்கியமென நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் யூடியூப் சாப்ட்வேரில் உள்ள ஏ ஐ உங்கள் வீடியோவை அனலைஸ் செய்து முக்கியமான கீவேர்டை எடுக்கிறது. டிஸ்கிரிப்ஷனை அனலைஸ் செய்யாது. அதனால் நீங்கள் செய்ய வேண்டியது முக்கியமான திருத்தம். வீடியோவின் மிக முக்கியமான தகவலை இரண்டு மூன்று வரிகளில் எழுதுங்கள். உங்கள் மற்ற வீடியோக்களுக்கான லிங்கை சேர்த்தால் நல்லது. டிஸ்கிரிப்ஷனில் முக்கியமான விஷயங்கள் எழுதுவது எப்படி என்று பார்க்கலாம். யூடியூப் டிஸ்கிரிப்ஷன் என்பது எஸ் இ ஓ மற்றும் என்கேஜ்மெண்டை மேம்படுத்த மிகவும் முக்கியமானது. சரியாக எழுத மூன்று முக்கிய காரணங்கள் இருக்கு.
மற்ற வீடியோக்களுக்கு முன்னால் உங்கள் வீடியோ சர்ச் ரிசல்ட் வர வைக்க உதவும். பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், கமாண்ட் செய்ய தூண்டும். உங்களது வேறு வெப்சைட் இருந்தாலும் சோசியல் மீடியாவில் நீங்கள் இருந்தாலும் அவைகளை இணைக்கலாம். டேக்ஸ் மற்றும் ஹாஷ்டாக்ஸ் இவைகளை எழுதுவதால் ஏதேனும் நன்மை இருக்கிறதா என்று பார்க்கலாம். ஹாஷ்டாக்ஸ் பற்றி பலரும் குழப்பத்தில் இருக்கிறார்கள். உண்மையில் யூடியூபில் ஹாஷ்டாக்ஸ் அதிகம் பயன்படுத்தப்படுவதில்லை. ஆனால் உங்கள் வீடியோவின் ரீச் அதிகரிக்க சில நல்ல ஹாஷ்டாக்ஸ்களை டிஸ்கிரிப்ஷனில் சேர்க்கலாம். யூடியூபில் டேக்ஸ் மிக முக்கியமானவை, ஏனெனில் அவை உங்கள் வீடியோவை சர்ச் மற்றும் சஜஸ்டேட் வீடியோவில் அதிகமாக காண்பிக்க உதவுகின்றன. டேக்ஸ், ஹாஷ்டாக்ஸ் ஒரு வீடியோவுக்கு ஏன் அவசியம் என்று பார்க்கலாம். அல்காரிதம் நம் வீடியோவை புரிந்து கொள்ள உதவும். வீடியோ டேக்ஸ் செக்ஷனில் சேர்க்கலாம். டைட்டில் அண்ட் டிஸ்கிரிப்ஷனிலும் சேர்க்கலாம். டேக்ஸ் எப்படி எழுத வேண்டும் என்பதையும் பார்க்கலாம். முதலில் முக்கியமான கீவேர்ட் சேர்க்க வேண்டும். மிக நீளமான கீவேர்டு முதலில் சேர்க்க வேண்டும். உதாரணத்திற்கு, அதிக பார்வையாளர்களை பெறுவது எப்படி இரண்டாயிரத்து இருபத்தைந்து. நாம் சொல்லவரும் கருத்தையே மற்றொரு வீடியோவில் இருக்கும். அப்படிப்பட்ட வீடியோவில் இருந்து காப்பி செய்து நாம் உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். பத்து முதல் பதினைந்து டேக்ஸ்களே போதுமானது. எல்லா டேக்ஸ்களும் நீங்கள் வீடியோவில் சொல்ல வரும் கருத்தையே பிரதிபலிக்க வேண்டும். தம்ப்நெயிலை எப்படி தீர்மானிப்பது மற்றும் ஸ்பிளிட் டெஸ்ட் செய்வது எப்படி என்று பார்க்கலாம். நண்பர்களே, நாம் போடும் வீடியோவை பார்வையாளர்கள் கிளிக் செய்வார்களா இல்லையா என்பதை தீர்மானிக்கின்ற மிக முக்கியமான விஷயம் தம்ப்நெயில்தான். தம்ப்நெயிலை உருவாக்கும் பொழுது அது பார்வையாளர்களை அதிகமாக கவர்வது போல இருக்க வேண்டும். யூடியூப் ஸ்பிளிட் டெஸ்ட் என்ற புதிய வசதியை ஏற்படுத்தியுள்ளது. இதை பயன்படுத்தி உங்கள் வீடியோவிற்கான சிறந்த தம்ப்நெயிலை கண்டுபிடிக்கலாம். இரண்டு தம்ப்நெயிலை உருவாக்கி டெஸ்ட் அண்ட் கம்பேர் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். எந்த தம்ப்நெயில் அதிகமான கிளிக்கை பெறுமென்று நமக்கு தெரிந்துவிடும். அதில் எது மிக அதிகமான பார்வையாளர்களை ஈர்க்கும் என்று தெரிந்து கொண்டு அதை உபயோகப்படுத்தலாம். யூடியூபில் தம்ப்நெயில் மிக முக்கியமானது. ஏனெனில் அது கிளிக் த்ரோ ரேட்டை அதிகரிக்க உதவுகிறது. மிகவும் கண்களைக் கவரும் ஹை கிளிக் த்ரோ ரேட் உள்ள தம்ப்நெயிலை கண்டுபிடிக்கலாம். ஏற்கனவே உள்ள பெர்ஃபார்மன்ஸ் குறைவான தம்ப்நெயிலை நீக்கிவிட்டு புதிய தம்ப்நெயிலை பதிவேற்றலாம். இதன் மூலம் நம் வீடியோவின் ரீச் மற்றும் பார்வைகளை அதிகரிக்கலாம். இதன் மூலம் பார்வையாளர்களின் நடவடிக்கைகளையும் அவர்கள் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள் என்பதே அறிந்து கொள்ளலாம். யூடியூபில் நேரடியாக ஸ்பிளிட் டெஸ்ட் வசதி கிடையாது.
மூன்றாவது நபர் சாப்ட்வேர்களின் மூலம்தான் நாம் டெஸ்ட் செய்ய வேண்டும். உதாரணத்திற்கு விடாய்க்யூ, டியூப்படி போன்ற தர்ட் பார்ட்டி டூல்ஸ் மூலம் செய்யலாம். மிகவும் கண்களைக் கவரும் ஹை கிளிக் த்ரோ ரேட் உள்ள தம்னெயிலை கண்டுபிடிக்கலாம். ஏற்கனவே உள்ள பெர்ஃபார்மன்ஸ் குறைவான தம்னெயிலை நீக்கிவிட்டு புதிய தம்னெயிலை பதிவேற்றலாம். இதன் மூலம் நம் வீடியோவின் ரீச் மற்றும் பார்வைகளை அதிகரிக்கலாம். இதன் மூலம் பார்வையாளர்களின் நடவடிக்கைகளையும் அவர்கள் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள் என்பதே அறிந்து கொள்ளலாம். யூடியூபில் நேரடியாக ஸ்பிளிட் டெஸ்ட் வசதி கிடையாது. மூன்றாவது நபர் சாப்ட்வேர்களின் மூலம்தான் நாம் டெஸ்ட் செய்ய வேண்டும். உதாரணத்திற்கு விடாய்க்யூ, டியூப்படி போன்ற தர்ட் பார்ட்டி டூல்ஸ் மூலம் செய்யலாம். தர்ட் பார்ட்டி டூல்ஸ் இல்லாதவர்கள் மேனுவல் ஆகவும் டெஸ்ட் செய்து பார்க்கலாம். முதல் தம்னெயிலை மூன்று ஐந்து நாட்கள் வைத்துப் பார்க்கவும். சிடிஆர், இம்ப்ரஸ், வாட்ச் டைம் போன்ற அளவீடுகளை யூடியூப் ஸ்டுடியோவில் அனலைஸ் செய்யவும். தேவைப்பட்டால் புதிய தம்னெயிலை அப்லோடு செய்துவிட்டு மேலும் இரண்டு மூன்று நாள் பொறுத்திருந்து பார்க்கவும். எந்த தம்னெயில் அதிகமான சிடிஆர் கொண்டுள்ளதோ அதை உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். உங்கள் வீடியோவில் உள்ள கண்டென்ட் ஐ சரியான பிளேலிஸ்ட்க்கு சேர்த்தால் உங்கள் வீடியோவின் ரீச்சை அதிகரிக்கலாம். மேட் பார் கிட்ஸ் செட்டிங்கை தவறாக தேர்வு செய்தால் உங்கள் ரீச் குறைந்துவிடும். எனவே உங்கள் ஆடியன்ஸ் யார் என்பதை சரியாக தேர்வு செய்யுங்கள். உங்கள் வீடியோக்களை அப்லோடு செய்யும் பொழுது உங்களது பார்வையாளர்கள் எந்த நேரத்தில் ஆன்லைனில் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு அந்த நேரத்தில் உங்கள் வீடியோக்களை அப்லோடு செய்ய வேண்டும். உங்கள் யூடியூப் சேனலை ஓபன் செய்து கொண்டு அதில் அனலிட்டிக்ஸை ஓபன் செய்யவும். அனலிட்டிக்ஸில் ஆடியன்ஸ் என்ற ஒரு டேப் இருக்கும். அந்த டேப்பை கிளிக் செய்யவும். அப்படியே கீழே சென்று பார்த்தீர்களானால் when your viewers on YouTube என்று இருக்கும். அதில் குறிப்பிட்டுள்ள கலர் கோடுவை வைத்து அதற்கேற்ப உங்கள் வீடியோக்களை அப்லோடு செய்யுங்கள். அப்பொழுதுதான் பார்வையாளர்கள் இடையே உங்கள் வீடியோ ரீச் ஆகும். இப்போது யூடியூபில் வெற்றி பெற நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயங்களை பார்த்துவிட்டோம். நீங்கள் இதை பாலோ செய்ய போகிறீர்களா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த லெவலுக்கு உங்கள் யூடியூப் வளர்ச்சியை எடுத்து செல்ல தயாராக இருக்கிறீர்களா?